வணக்கம், நான் நிரோஷன். இப்போ இதில் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து துசாந்தன் ட்ரீம் கார்டனில் இருந்து சிறு வள்ளி கிழங்கு வந்து அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சிறுவள்ளி கிழங்கை பற்றி பார்த்தோம்னா இது வந்து ஒருக்கா நீங்க பயிரிட்டீங்களா கிட்டத்தட்ட 3 தொடக்கம் 5 வருடங்கள் நின்று என்ன வருடா வருடம் பலன்களை தந்து கொண்டிருக்கிறது. இது பயிரிடக்கூடிய காலம் ஆடிப்பட்டம்தான். ஆடி தொடக்கம் ஐப்பசி வரையான காலங்களில் வந்து பயிரிட்டீங்கன்னா மழையை நம்பி இது வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு பலனை தந்துட்டு போகும். இதுல இதுன்ற நன்மைகள் என்று பார்த்தோம்னா அளப்பெரிய நன்மைகள் இருக்குது. இது சும்மா ஒரு வெறுமனே கதைக்கக்கூடிய ஒரு கிழங்கு இல்லை. அதிகளவான ஊட்டச்சத்துக்களையும் முக்கியமா பொட்டாசியத்தை கூடுதலா இருக்கக்கூடிய பொட்டாசியத்தன்மை கூடுதலா இருக்கக்கூடிய ஒரு கிழங்கு. முந்தி வந்து இதை நாடோடி வாழ்க்கையில வந்து ஒரு இடத்துல புதைச்சிட்டு போனாலாம் வந்து கலதி கலந்து திருப்பி திருப்பி அது கிழங்கு கிடைக்கும் வேண்டாம் அந்த இடத்துக்கே வருவாங்களாம்ன்ற மாதிரியான கதைகளும் வந்து இருக்குது. மற்றது மலச்சிக்கல் வந்து தடுக்கக்கூடிய அளவு. ஏனென்றால் இதுல அதிக அளவு நேர்த்தன்மை இருக்கிறதால மலச்சிக்கலை நீக்கும். மற்றது குடலின் செயற்பாடை வந்து சீராக்கும். மற்றது இரத்த அழுத்தம். இரத்த அழுத்தம் ஏனென்றால் பொட்டாஷ் தன்மை கூடுதலாக இருக்கிறதால இதன் இரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறது. மற்ற இதய நோயை என்ற சிறு கிழங்குகள் எல்லாமே வந்து நார்ச்சத்து கொண்டது. அதனால வந்து இதய நோயை நீக்கக்கூடியது, பொட்டாஷ் தன்மையும் இருக்கிறதால இதய நோயை வந்து நீக்கக்கூடியதா இருக்கும். மற்றது நோய் எதிர்ப்பு மண்டலங்களை வலுப்படுத்தும். ஏனென்றால் இதுல வந்து சில மைக்ரோ நியூட்ரிஷன் இருக்கு, விட்டமின் பி, சி போன்ற இரும்பு சத்துக்களும் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு மண்டலங்களை வந்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. மற்றது கண்ணுக்கு நல்லது. ஏனென்றா இந்த சிறு கிழங்கு அநேகமான கிழங்குகள் எல்லாமே வந்து நல்ல பார்வையை கொடுக்கக்கூடிய மாதிரியாகவும் நல்ல உடலுக்கு வந்து ஆரோக்கியமான எல்லா உடலின் எல்லா உறுப்புகளையும் வலுப்படுத்தக்கூடிய தன்மையும் கொண்டதான் இந்த சிறுவள்ளி கிழங்கு. நன்றி.